நீலகிரியில வன விலங்குங்க நடமாட்டம் அதிகரிச்சுட்டு இருக்கு. வனவிலங்கு மனித மோதல் தொடருது. இன்னைக்கு காலையில 38 வயசு மெகபூப் சம்சுதீன் தனது நண்பர் செல்லத்துரைய அழைச்சுக்கிட்டு ஸ்கூட்டர்ல வேலைக்கு போனாரு. கூடலூர் ஓவேலி குயிண்ட் பகுதியில போய்கிட்டு இருந்தப்ப திடீர்னு ரோட்டுக்கு வந்த காட்டு யானை ஆக்ரோஷமா சம்சுதீன் செல்லத்துரைய தாக்கிவிட்டு காட்டுக்குள்ள ஓடியது. காட்டு யானை தாக்கியதுல படுகாயமடைஞ்ச சம்சுதீன் ஸ்பாட்டிலேயே பரிதாபமாக இறந்துட்டாரு. காயமடைஞ்ச செல்லத்துரைய மீட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செஞ்சாங்க. மேல் சிகிச்சைக்காக இப்போ கேரள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. வன விலங்குங்க ஊருக்குள்ள வராம தடுக்கணும்னு வலியுறுத்தி மக்கள் மறியல்ல ஈடுபட்டாங்க. இதனால டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. போலீஸ் சமாதானம் செஞ்சும் பயனில்லை. தொடர்ந்து மறியல்ல ஈடுபட்ட 10 பேரை போலீஸ் அரெஸ்ட் செஞ்சது. டிராஃபிக்கை போலீஸ் கிளியர் பண்ணினாங்க. பேச்சுவார்த்தையில கைது செய்யப்பட்டவங்களை விடுதலை செய்யறதா போலீஸ் உறுதியளிச்சது. காட்டு யானை தாக்கி தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
போராட்டம் போராடுவோம், போராடுவோம், போராட்டம் இது போராட்டம்.
15 யானை 20 யானை சார். கலெக்டர் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
பேச முடியுமா?